எல்லோருக்கும் வணக்கம். இறைவனர்களால் இந்த நன்னாளில் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பொழுது நாம் 27 யோகங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அதில் இன்று நாம் காணப்போவது 15வது யோகமாக வஜ்ரம் யோகம். இந்த வஜ்ரம் யோகம் என்பது எல்லோருக்கும் அமையுமா? அந்த யோகம் அமைந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? முதலில் வஜ்ரம் என்றால் என்ன? வஜ்ரம் என்பது வைரம். எப்படி ஒரு வைரம் கடினத்தன்மையான பொருளோ அதே போன்று மனோபலம் உடையவர்கள். எப்படி ஒரு வைரம் ஒளியை எதுவும் ஊடுருவ முடியாமல் பிரதிபலிக்கின்றதோ அதே போன்று அவருடைய குணங்கள், மனோதைரியங்கள், செல்வாக்கு எல்லாம் பிரதிபலிக்கும். இந்த வஜ்ரம் என்பது நம் புராணங்களில் வஜ்ராயுதம் என்று கூறுவார்கள். வஜ்ராயுதம் என்பது தேவர்களுக்கும் மக்களுக்கும் துன்புறுத்திய விருத்ராசூரன் என்ற ஒரு அரசனை கொல்ல முடியாமல் இந்திரன் தவிக்கும் போது அந்த இந்திரன் விஷ்ணுவிடம் கேட்டார். அவர் சொன்னார், இதற்கு ஒரே வழிதான் இருக்கின்றது. ததீசி, மகரிஷியின் பெயர் ததீசி மகரிஷி, அவர் ஒருவரால் தான் உங்களுக்கு உதவ முடியும் என்று கூற அனைவரும் அவரிடம் சென்று எங்களை காப்பாற்றுங்கள் என்று கூறும்போது அவர் கூறினார், தேவர்கள் அனைவரும் மக்களை அனைவரும் காப்பாற்றும் அனைத்து ஆயுதங்களையும் பிரயோகங்களையும் ஒரு தண்ணீரில் வைத்து அதை அருந்திவிட்டார். அவர் அருந்தியதால் அவரது உடலில் அந்த வீரமும் தைரியமும் சார்ந்து விட்டது. அப்படி சார்ந்த அந்த வீரம்தான் அவருடைய முதுகெலும்பு, ததீசி முனிவரின் முதுகெலும்பு. அவர் கூறினார், உங்களையும் இந்த மக்களையும் காப்பாற்ற என்னுடைய உடலில் உள்ள முதுகெலும்பு பயன்படுமானால் நான் இப்பொழுதே என் உடலை விட்டு உயிரை பிரித்து விடுகிறேன். ஏனென்றால் என்றாவது ஒரு நாள் இந்த உடல் ஒன்றுக்கும் ஆகாமல் போய்விடும். பாருங்க, எவ்வளவு பெரிய வார்த்தை. இந்த உடல் ஒன்றுக்கும் ஆகாமல் போய்விடும், நான் ஒரு நாள் இறக்கத்தானே போகின்றேன். ஆதலால் என் உடலில் உள்ள முதுகெலும்பு அதை நீங்கள் பயன்படுத்தி, அதை ஆயுதமாக பயன்படுத்தி அந்த விருத்ராசுரனை கொல்ல பயன்படும் என்று அவர் தன் உடலை விட்டு உயிரை பிரித்துக் கொண்டார். அந்த எலும்புகளை எடுத்து பொறுக்கி எடுத்து அதை விஸ்வகர்மா என்பவரிடம் அழைத்து, விஸ்வகர்மா என்பவர் ஒரு சிற்பி. எதையும் பார்த்தவுடன் அதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படியே செய்து விடுவார்.
அந்த சிற்பியிடம் அந்த எலும்புகளை கொடுத்து அதை ஒரு ஆயுதமாக்கி சொல்லி கொடுத்தார்கள். அந்த விஸ்வகர்மா பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச சிற்பி, வடிவமைப்பவர். அப்பேற்பட்ட பிரபஞ்ச சிற்பி என்று சொல்லக்கூடிய விஸ்வகர்மா அவர்கள் அதை ஒரு ஆயுதமாக செய்து இந்திரனிடம் கொடுத்து, அந்த இந்திரன் அந்த ஆயுதத்தை வைத்து அந்த விருத்ரா சூரனை வென்று மக்களையும் தன்னையும் மக்களையும் காப்பாற்றுகின்றார், போரிட்டு வென்று. ஆதலால் அப்பேற்பட்ட வஜ்ராயுதம் என்று பெயர் பெற்ற அந்த முனிவரின் முதுகெலும்புகளால் ஆக்கப்பட்ட ஒரு வஜ்ராயுதம். அப்படி என்றால் இந்த வஜ்ராயுதம் என்ற சொல்லுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொண்டோம். யாராலும் எதிர்த்து போராட முடியாது, எந்த சூழ்நிலையும் வெற்றியே தரும். ஆகவே இது ஒரு வகையில் பார்க்கும்போது சுபத்தன்மையும் அசுபத்தன்மையும் கொண்ட யோகம் என்றும் கூறலாம். ஆனால் இவர்கள் தைரியம், வலிமை, மனோதிடம் கொண்டவர்கள். இந்த மனோதிடம் ஒன்றே இவர்கள் வெற்றிக்கு மிகவும் சிறப்பு. அதை வைத்தே செல்வ செழிப்பு, பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் இவர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இவருக்கு தொண்டு மனப்பான்மையும் இருக்கும். இப்படி இருக்கப்பட்ட ஒரு வஜ்ராயுதம் என்ற சொல்லுக்கு அந்த ஒரு வஜ்ராசனம் என்று ஒரு ஆசனம் இருக்கிறது. அந்த வஜ்ராசனம் செய்தால் உடல் உறுதியும் எலும்புகளும் பலப்படும். முன்னோர்கள் எதையும் எளிதாக சொல்லிவிட்டு போகவில்லை மக்களே, நண்பர்களே. வஜ்ராசனம் என்பது உடல் தசைகள் பகுதிகள், எலும்புகள் வலிமை பெறும். வஜ்ராயுதம் என்பது அந்த முனிவரின் எலும்புகளால் செய்யப்பட்ட ஆயுதம், விஸ்வகர்மா என்ற ஒரு சிற்பியால். எவ்வளவு பொருத்தமாக முன்னோர்கள் இதையெல்லாம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த யோகத்தை பெற்றவர்கள் எவ்வளவு தைரியசாலியாக இருக்க வேண்டும். இப்போது நாம் நம் ஜோதிட முறைப்படி, பாஸ்கர ஆஸ்ட்ராலஜி ஜோதிட முறைப்படி உபநட்சத்திரத்தின் வாயிலாக இந்த மன வலிமை என்ற ஒரு விஷயத்துக்கு செல்வோம். இப்பொழுது ஒரு லக்னம் மேசமாக இருந்து வைத்துக் கொள்வோம். இந்த மன வலிமை என்பது ஒருவருக்கு மூன்றாம் பாவம் நண்பர்களே. இந்த மூன்றாம் பாவம் என்பது மனம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை, எதிர்த்து போராடக்கூடிய சூழ்நிலை, சவால்களை எதிர்கொண்டு நிற்கும் தன்மை, எல்லாவற்றிற்கும் முக்கியமானது அவன் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தையும் சரியான முறையில் எடுத்து அவன் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவன் என்றால் மூன்றாம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். லக்ன பாவமும் மூன்றாம் பாவம். அப்படி இருக்கப்பெற்ற இந்த யோகத்தின் அடிப்படையில் மூன்றாம் பாவம் என்பது மனம். இந்த மனம் மட்டும் சரியாக இருந்தால் எல்லாவற்றையும் வென்று விடலாம். எப்படி மனம் சரியாகும் ஒருவருக்கு? இந்த மூன்றாம் பாவம் ஆறாம் பாவத்தோடு சேர்ந்தால், நட்சத்திரத்தில் இருந்தால், மூன்றாம் பாவம் 4 5 ஆறாம் பாவத்தின் நட்சத்திரத்தில் இருந்தால் மனோதைரியம் மிக்கவர். இது எந்த கிரகமாக இருந்தால் அவர்கள் அப்படி இருப்பார்கள்? முக்கியமானது குரு, செவ்வாய், சூரியன். இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆறாம் பாவத்தின் உபநட்சத்திரமாக இருந்து அவர்களுக்கு இந்த கிரகங்களின் தொடர்பு ஏற்பட்டால் மனோதைரியம் மிக்கவர்கள். அதே போன்று லக்னம் என்ற இந்த ஒன்றாம் பாவம் எப்பொழுதுமே ஒன்றாம் பாவம் 8, 12ஆம் பாவங்கள் இல்லாமல் இந்த ஒன்றாம் பாவம் ஒருவருக்கு 2, 10, 11 இந்த பாவங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். ஆறாம் பாவம் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த பாவங்கள் தொடர்பு பெற்றால் இந்த வஜ்ர யோகம் என்ற யோகத்திற்கு அவர்கள் அந்த மனோதைரியத்தை பெற்று விடுவார்கள் நண்பர்களே. அது உறுதியாக சொல்ல முடியும். இவர்கள் முதலில் எவ்வாறு இந்த அசுரனால் துன்பப்பட்டார்களோ அது போன்று பல இன்னல்களை அனுபவித்து அதற்கு பின்பு அந்த யோகத்தை அனுபவிப்பார்கள், வென்றும் விடுவார்கள், அந்த துன்பத்திலிருந்து விலகி விடுவார்கள், பிறகு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வார்கள். அப்படி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு என்று எடுத்துக்கொண்டால் எல்லா சவால்களும் சந்தித்து, சவால்களை சந்திப்பது என்பது 4, 8, 12 இதுதான் சவால்கள், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. இதற்கடுத்து அவர்கள் நடுவயதில், அதுக்கு கடைசி வயதிலும் இவர்கள் இந்த சுகபோகமான நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு 1, 5, 9, 10, 11 இது சுக்கிரன் நண்பர்களே. இப்படி இது போன்ற அமைப்பு ஒருத்தர் இருக்குமானால் ஆரம்பத்தில் சிறு வயதில் அவர்கள் சில சிரமப்பட்டாலும் பிற்பகுதியில் அவர்கள் இந்த இந்த எண்கள் அனைத்தும் இந்த பாவங்கள் நண்பர்களே. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 இதைத்தான் இந்த எண்களைத்தான் இங்கே கூறியிருக்கின்றோம். இந்த சுக்கிரன் இந்த 1, 5, 9, 10, 11ஆம் பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் ஒரு சுகபோகமான அமைதியான நிம்மதியான வாழ்க்கையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த யோகம் கொடுக்கும். ஆக மொத்தம் எவ்வாறு வஜ்ராயுதத்தை வைத்திருப்பவனிடம் இந்திரனிடம் அவன் விருத்ராசுரன் தோற்கின்றானோ அதே போன்றுதான் இந்த யோகம் உள்ளவர்களுக்கிடம் நாம் வெற்றி காண முடியாது, தோற்று விடுவார்கள். முதலில் கஷ்டப்பட்டாலும் பிற்பகுதியில் பின் வாழ்க்கையில் மிகவும் நல்ல வாழ்க்கை அமையும் இவர்களுக்கு. அப்படி என்றால் அந்த விஸ்வகர்மா என்ற ஒரு சிற்பி செய்த அந்த வஜ்ராயுதம் யாரால் கொடுக்கப்பட்டது? ததீசி முனிவரிடமால் கொடுக்கப்பட்டது. அவர் எதற்காக கொடுக்கின்றார்? உலக மக்கள் வாழ்வதற்காகவும் இந்திரனை காப்பாற்றுவதற்காகவும். இதற்கு யோசனை சொன்னவர் யார்? விஷ்ணு பகவான். அப்படி என்றால் இந்த யோகத்தை பெற்றவர்கள் முற்பகுதியில் கஷ்டப்பட்டாலும் பிற்பகுதியில் நல்ல வாழ்க்கையை பெறுவார்கள் என்பதையே இந்த புராணங்களும் கூறுகின்றன. இந்த யோகத்தை பெற்றவர்கள் அவர்களை எதிர்த்து நம்மால் வெல்ல முடியாது, மனோதைரியம் மிக்கவர்கள் என்று நம்முடைய உபநட்சத்திரத்தின்படி மூன்றாம் பாவம் என்பது மனம், ஆறாம் பாவம் என்பது வெற்றி நண்பர்களே. இந்த 3, 6 குரு சுக்கிரன் செவ்வாய் அமையப்பெற்றவர்கள் மனோதைரியம் மிக்கவர்கள், எதையும் அமைதியாக இருந்து சிந்தித்து செயலாற்றி அதில் வெற்றி காணக்கூடியவர்கள். அதனால் இந்த வஜ்ரா யோகம் என்பது சாதாரண யோகம் அல்ல, மிகவும் கடினமான போராட்டத்திற்கு பிறகு வாழ்க்கையில் சிறப்பாக நல்ல முறையில் முன்னேறி வாழும் அனைவருக்கும் இது பொருந்தும். நன்றி நண்பர்களே. அடுத்த யோகத்தை பற்றி பார்ப்போம். 16வது யோகத்துக்கு செல்வோம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய சகோதரர்களே, சகோதரிகளே, நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். குறை இருந்தால் சொல்லுங்கள், சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். அடியனுக்கு இறைவன் கொடுத்த அறிவை வைத்து என்னால் முடிந்ததை நான் சொல்கிறேன். எல்லோரும் பகிர்ந்து கொள்வோம். வணக்கம்.